வணக்கம். செய்திச் சுருக்கம். தமிழகத்தில் தடைகளை தாண்டி வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படும். தூத்துக்குடியில் நடந்த அரசு விழாவில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அதன்பின் வணக்கம் என தமிழில் உரையை துவங்கி பிரதமர் மோடி பேசுகையில், வளர்ச்சியின் புதிய சதாப்தத்தை தமிழகத்தின் தூத்துக்குடி எழுதி வருகிறது. தூத்துக்குடியில் தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் இந்தியா முழுமைக்கும் உந்துதலாக இருக்கும். இந்த திட்டங்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கும். தமிழகத்தில் மத்திய அரசு திட்டங்கள் மூலம் சாலை வழி இணைப்புகள் சிறப்பாக மாறியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய நெடுஞ்சாலை இணைப்புகள் அதிகரித்திருக்கிறது. வளர்ச்சி திட்டங்கள் குறித்து நான் பேசுவது ஒரு கட்சியினுடைய சித்தாந்தமோ அல்லது என்னுடைய சித்தாந்தமோ இல்லை. இது எல்லாம் முன்னேற்றத்திற்கான கோட்பாடு. இதையெல்லாம் செய்தியாக தமிழக பத்திரிகைகள் வெளியிடாது, வெளியிட தமிழக அரசு அனுமதிக்காது. வளர்ச்சி குறித்த எனது கோட்பாடை வெளியிட தமிழக அரசு விரும்புவதில்லை. இன்று மாநில ஆட்சியில் இருக்கும் கட்சி அரசியலுக்காக இவற்றை செய்ய விடாது. தமிழகத்தில் மத்திய அரசு செய்யும் திட்டங்கள் அனைத்தும் மறைக்கப்படுகின்றன. என்றாலும் தடைகளை தாண்டி தமிழகத்திற்கு திட்டங்களை மத்திய அரசு நிறைவேற்றியே தீரும் என பிரதமர் மோடி கூறினார். 17,300 கோடியில் 36 திட்டங்கள் பிரதமர் மோடி துவக்கி வைப்பு. தமிழகத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி நேற்று பல்லடத்தில் நடந்த என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். மாலையில் மதுரையில் சிறு குறு தொழில் முனைவோருடன் கலந்துரையாடினார். மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்தார். இன்று காலை தூத்துக்குடிக்கு வந்த பிரதமர் மோடி வஉசி துறைமுகத்தில் நடந்த அரசு விழாவில் கலந்து கொண்டார். மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் நினைவு பரிசாக பிரதமர் மோடிக்கு வெள்ளி செங்கோல் வழங்கினார். தொடர்ந்து 17,300 கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். பிரதமர் மோடி துவக்கி வைத்த திட்டங்கள்: தூத்துக்குடி 3வது வடக்கு நிலக்கரி தளத்தை இயந்திரமயமாக்கும் பணியை 265 கோடியே 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் துவக்கி வைத்தார். 124 கோடியே 32 லட்சம் ரூபாய் மதிப்பில் தூத்துக்குடி துறைமுகத்தில் தினமும் 5 மில்லியன் லிட்டர் கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம், தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் 4586 கோடி ரூபாயில் தேசிய நெடுஞ்சாலைகள் பணிகள், 10 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 75 கலங்கரை விளக்கங்களை சுற்றுலாத்தலமாக்கும் பணியையும் பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். குலசேகரப்பட்டினம் இஸ்ரோ விண்வெளி ஏவுதளத்தின் கட்டுமான பணிகளுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ராமேஸ்வரம் பாம்பன் கடலில் அமைக்கப்பட்ட தூக்கு பாலத்தையும் 1477 கோடி ரூபாய் செலவில் முடிக்கப்பட்டுள்ள வாஞ்சி மணியாச்சி நாகர்கோவில் இரட்டை ரயில் பாதையையும் பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடியில் நடைபெற்ற விழாவில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கவர்னர் RN Ravi, மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனோவால், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், அமைச்சர் எ.வ. வேலு, தூத்துக்குடி MP Kanimozhi ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதிய சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். பிரதமர் மோடி 2 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ளார். இன்று காலை தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் நடந்த அரசு விழாவில் பங்கேற்று 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வைத்தார். பின்னர் அங்கிருந்து திருநெல்வேலி சென்றார். அங்கு நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அனைவருக்கும் வணக்கம் என தமிழில் கூறி தனது உரையை பிரதமர் மோடி துவங்கினார். திருநெல்வேலி அல்வாவைப் போல நெல்லை மக்களின் அன்பும் இனிப்பானது. இங்கு வந்துள்ளதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். தமிழகத்தில் வசிக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பாஜக மீது நம்பிக்கை வைத்துள்ளதை பார்க்க முடிகிறது. எங்கள் மீதான நம்பிக்கையை பூர்த்தி செய்யவே நான் இங்கு வந்துள்ளேன். இதுதான் மோடியின் கேரண்டி. தொழில்நுட்பம் மற்றும் புதிய சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். பாஜகவால் மட்டுமே தமிழகத்துக்கு சிறந்த எதிர்காலத்தை கொடுக்க முடியும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை நோக்கி நாடு வேகமாக முன்னேறி வருகிறது. இதில் தமிழகம் முன்னோடியாக உள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கு தமிழகம் பெரும் பங்களிப்பை அளிக்கிறது. உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்துள்ளது. மத்திய அரசு சரியான பாதையில் செல்வதை தமிழக மக்கள் உணர்ந்துள்ளனர். புதிய சிந்தனையோடு மத்திய அரசு செயல்படுவதால் அதன் பலன் தமிழகத்துக்கும் கிடைக்கும். டெல்லிக்கும் தமிழகத்துக்குமான தூரம் குறைந்துள்ளது என பிரதமர் மோடி பேசினார்.
பிரதமர் மோடி சொன்ன கசப்பான உண்மைகள். தூத்துக்குடியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை துவக்கி வைத்த பிரதமர் மோடி முந்தைய காங்கிரஸ் ஆட்சி மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். இன்று தமிழக மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். நான் நேரடியாக காங்கிரஸ் ஆட்சி மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறேன். அவை கசப்பான உண்மைகள். இன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருப்பவர்கள் டெல்லியிலும் ஆட்சியில் இருந்தார்கள். மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்தின் வளர்ச்சிக்காக எதையும் செய்யவில்லை. காங்கிரஸ் ஆட்சியின் போது பல சகாப்தங்களாக கோரிக்கையாக இருந்த அனைத்தையும் பாஜ அரசு நிறைவேற்றி வருகிறது. காங்கிரஸ் ஆட்சியில் காகித வடிவில் இருந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. தற்போது தொடங்கி வைக்கப்பட்டுள்ள திட்டங்கள் அனைத்துமே காங்கிரஸ் கட்சியில் வெறும் கோரிக்கைகளாகவே இருந்துள்ளன. மக்களின் சேவகனாக நான் உங்களின் விருப்பங்கள், கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறேன் என பிரதமர் மோடி கூறினார். செந்தில் பாலாஜிக்கு எட்டாக்கனியான ஜாமீன். சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் 14 அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். 8 மாதங்களாக புழல் சிறையில் இருக்கும் அவரது ஜாமீன் மனுவை சென்னை செஷன்ஸ் கோர்ட் ஏற்கனவே 3 முறை தள்ளுபடி செய்தது. ஹைகோர்ட்டில் முதல் முறை தாக்கல் செய்த ஜாமீன் மனு அக்டோபர் 19 தள்ளுபடியான நிலையில் இரண்டாவது முறையாக மீண்டும் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரித்து வந்தார். அமலாக்கத்துறையின் ஆதாரங்களில் முன்னுக்கு பின் முரண்பாடுகள் இருப்பதாக செந்தில் பாலாஜி தரப்பு கூறியது. முன்னாள் அமைச்சருக்கு எதிரான 30 வழக்குகளில் 21 வழக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வேலை பெற்றுத் தருவதாக 67 கோடி வாங்கி மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் இல்லை.
செந்தில் பாலாஜி இப்போது அமைச்சராக இல்லை, நீண்ட காலம் சிறையில் உள்ள அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என கேட்டனர். 67 கோடி ரூபாய் வசூலித்தது பற்றி அனைத்து ஆதாரங்களும் சிறப்பு கோர்ட்டால் சான்றளிக்கப்பட்ட உண்மை ஆவணங்கள் என அமலாக்கத்துறை தரப்பில் கூறினர். செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை என்றாலும் எம்எல்ஏவாக இருக்கிறார். சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் வராது என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை. எனவே அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என வாதாடினர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் செந்தில் 8 மாதங்களாக சிறையில் இருப்பதால் வழக்கை தினசரி அடிப்படையில் விசாரித்து 3 மாதத்தில் முடிக்கவும் சென்னை செஷன்ஸ் கோர்ட்டுக்கு உத்தரவிட்டார்.
கூட்டணி தொகுதி உடன்பாடு காங்கிரசுக்கு கெடு விதித்த திமுக. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்து திமுக தரப்பில் ஏற்கனவே 2 கட்ட பேச்சு நடத்தி முடித்துவிட்டது. ராமநாதபுரம் தொகுதி முஸ்லிம் லீக் கட்சிக்கும் நாமக்கல் தொகுதி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மக்கள் நீதி மய்யத்துடன் தொகுதி பங்கீடு பேச்சு மார்ச் 3 வரை நீடிக்கும் என எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் நாளைக்குள் தொகுதி பங்கீடு எண்ணிக்கை குறித்து காங்கிரஸ் இறுதி செய்ய வேண்டும் என திமுக தரப்பில் கெடு விதித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவராக அழகிரி இருந்தபோது திமுகவிடம் 12 தொகுதிகளின் பட்டியல் வழங்கப்பட்டது. அழகிரி மாற்றப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக 3 தனி தொகுதிகள் என மொத்தம் 15 தொகுதிகளை கேட்க தமிழக காங்கிரஸ் விரும்புவதாக அக்கட்சியின் மூத்த நிர்வாகிகள் கூறுகின்றனர். காங்கிரஸ் தேசிய தலைவர் கார்கே, தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்கள் அஜோய் குமார், ஸ்ரீவல்ல பிரசாத், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் டெல்லியில் ஆலோசனை நடத்தினர். தமிழக காங்கிரசுக்கு 6 தொகுதிகளும் புதுச்சேரியில் 1 தொகுதியும் சேர்த்து மொத்தம் 7 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழு தலைவர் TR Balu கூறியதாக அஜய்குமார் கூறியுள்ளார். திருவள்ளூர், ஆரணி, கரூர், விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய முடியாது. அதற்கு பதிலாக வேறு தொகுதிகளை தரவும் திமுக முன்வந்துள்ளது. சிட்டிங் எம்பிக்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு மறுத்தால் அதிருப்தியில் சிலர் பாஜகவுக்கு ஓட்டம் பிடிக்க வாய்ப்பு இருப்பதால் மீண்டும் அதே தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற காங்கிரஸ் விரும்புகிறது. அதே சமயம் காங்கிரசிடம் பறிக்கப்படும் தொகுதிகளை மக்கள் நீதி மய்யம், தேமுதிக அல்லது மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய திமுக திட்டமிட்டுள்ளது. நாளை திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி உடன்பாட்டை முடித்து மார்ச் 1 முதல்வர் ஸ்டாலின் 71வது பிறந்த நாளில் கூட்டணியை அறிவிக்க திமுக முடிவு செய்துள்ளதாகவும் அவர்கள் கூறினர். திமுகவுடன் கருத்து வேறுபாடா? செல்வ பெருந்தகை பதில். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏதும் இல்லை. கடந்த தேர்தல்களிலும் கடைசி நேரத்தில்தான் கூட்டணி ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை ஊக்கத்தின் அடிப்படையில் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும். திமுகவுடன் 5வது முறையாக வெற்றி கூட்டணி தொடர்கிறது. எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் கூட்டணி குறித்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என செல்வ பெருந்தகை கூறினார்.
முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரெய்டு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சத்யா பன்னீர்செல்வம் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிகாலை முதல் சோதனை நடத்துகின்றனர். 2011 2016 அதிமுக ஆட்சியில் சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் பண்ருட்டி நகராட்சி சேர்மனாக இருந்தார். அப்போது டூ வீலர் பார்க்கிங் டெண்டர் விடுவதில் 20 லட்சம் ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்டதாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர். பன்னீர்செல்வம், அப்போதைய நகராட்சி கமிஷனர் பெருமாள் உள்ளிட்ட 6 பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பண்ருட்டி, சென்னை உட்பட 5 இடங்களில் இந்த சோதனை நடக்கிறது. லஞ்ச ஒழிப்பு கூடுதல் எஸ்பி தேவநாதன் தலைமையிலான போலீசார் இந்த அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பண்ருட்டியில் அதிகாலை முதல் பரபரப்பு நிலவுகிறது.
ஆரோவில் 57ஆம் ஆண்டு உதய தினம், பக்தர்கள் கூட்டு தியானம். உலக மக்கள் அனைவரும் நாடு, மதம், மொழி, கலாச்சாரம் என வேறுபாடுகளை மறந்து ஒன்றாக கூட இடம் வேண்டும் என மகான் அரவிந்தர் விரும்பினார். அவரது கனவை நிறைவேற்ற ஆரோவில் எனும் சர்வதேச நகரை அவரது சீடரான அன்னை மிரா உருவாக்கினார். விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த ஆரோவில் சர்வதேச நகரம் அமைந்துள்ளது. 1968ஆம் ஆண்டு பிப்ரவரி 28இல் ஆரோவில் சர்வதேச நகர கட்டுமான பணிகள் தொடங்கியது. அதனையொட்டி ஆண்டுதோறும் பிப்ரவரி 28ஆம் தேதி ஆரோவில் உதய தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஆரோவில் 57ஆம் ஆண்டு உதய தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை ஆரோவில் ஆம்பி தியேட்டர் வளாகத்தில் பான்ஃபயருடன் கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உலக அமைதி வேண்டி கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். தீப்பிழம்பின் ஒளியில் மாத்ரி மந்திர் தங்க நிறத்தில் ஜொலித்ததை பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர்.